India's most expensive car. இது யாரு நினைச்சாலும் வாங்க முடியாது, உருவாக்க மட்டும்தான் முடியும். என்ன மட்டும் லவ் பண்ணு புஜ்ஜி. புஜ்ஜி காரை பற்றிய விவரங்கள் தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நான் கௌதம். எட்டு கோடிப்பு, எட்டு கோடி நீ பார்த்த ஆமப்பு எட்டு கோடிப்பு. பொதுவா இந்தியன் சினிமால ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்க்கோ இல்ல ஒரு சாங்குக்கோ வந்து நம்ம அதிகமா பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்டதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஏன் நம்ம சங்கர் சார்லாம் ஒரு பாட்டுக்கே வந்து பல கோடி ரூபா செலவு பண்றார் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் உடச்சு துவம்சம் ஆக்கிட்டு நம்ம கல்கி படத்துல நம்ம பிரபாஸ் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய இந்த புஜ்ஜி வாகனமானது எட்டு கோடி ரூபா செலவுல உருவாக்கப்பட்டிருக்கு. எட்டு கோடி ரூபா இருந்தா நான் ஒரு படமே எடுத்துருவேனே அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு யோசிக்க தோணும். ஆனா இந்த முயற்சி அப்படிங்கிறது சாதாரணமான முயற்சி இல்லைங்க. இந்தியன் சினிமாவை அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்ம ஃபாரின் படத்துல நிறைய பார்த்திருப்போம். ஏன் பேட்மேன் படத்துல நம்மால் ஓட்டிட்டு போவாரே, அதெல்லாம் பார்த்து ஓ my God இப்படி இல்லாம வண்டி இருக்கு ஊருக்குள்ள அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம இந்தியன் சினிமா நமக்கு கொடுக்க காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த Bujji car two thousand twenty ஒன்ல கல்கி படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தான் இந்த புஜ்ஜி காரே வந்து மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் நாக் அஸ்வின் என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம படத்துல ஏதாவது புதுசா வந்து மக்களுக்கு கொடுக்கணும், புதுசா மக்களுக்கு காமிக்கணும், பார்த்ததையே பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த புஜ்ஜி காரை டிசைன் பண்ணி இதை வந்து மகேந்திரா கிட்ட வந்து எடுத்துட்டு போயிருக்காருங்க. மகேந்திராவும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமும் கைகோர்த்து இந்த புஜ்ஜி காரை வந்து ரெடி பண்ணிருக்காங்க எட்டு கோடி ரூபாய் செலவுல. இந்த புஜ்ஜி காருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து ரெண்டு வீல் இருக்கும், பேக்ல வந்து ஒரே ஒரு வீல் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீலுமே வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோவுக்கு மேல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மேனுவல் ஆபரேட் பண்ற ஒரு வண்டியா இருந்தாலும் இது வந்து எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய ஒரு வாகனம். ஆமா, இந்த வண்டியில எங்கேயாவது ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம அந்த கால்ல எல்லாம் மிதிச்சு டோப் பண்ணிட்டு போவோமே, அந்த மாதிரிலாம் இதை பண்ணிட்டு போக முடியாது, கயிறை கட்டி இழுத்துட்டு போக முடியாது, கிரேனை வச்சு தூக்கிட்டு தான் போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இது ஒரு பயங்கரமான வெயிட் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. கல்கி படத்துல புஜ்ஜி காரோட டீசர் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் ஏ செமையா இருக்குப்பா, பாக்குறதுக்கே வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸா இருக்கே, கண்டிப்பா படத்துல வந்து வேற லெவல் விஷுவல் ட்ரீட் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிச்சோம். இந்த காரை வந்து சிஜி மூலியமா தான் டிசைன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா ரியாலிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காரை மேனுவலாவே வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த புஜ்ஜி கார் எல்லா ஊருக்கும் போயிட்டு அதுல மக்கள் எல்லாம் ஏறி உட்காந்து இங்க பாத்தியா நான் தான் பிரபாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டோ எடுத்து ரீல்ஸ் எல்லாம் போட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாஸ்ல. சோ கண்டிப்பாக இந்த வருஷம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய கல்கி படம் இதுவரைக்கும் இந்தியன் சினிமா பார்த்திராத ஒரு புதுவிதமான படமா இருக்கும், புதுவிதமான முயற்சியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. இதுவரைக்கும் இந்தியன் சினிமாவில் எடுக்கப்பட்ட படங்களிலே மிக அதிக பட்ஜெட் கொண்ட ஒரு படமா வந்து இப்போ வரைக்கும் கல்கி படம் இருந்துட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னா இதுல வந்து பிரபாஸ் வந்து மெயின் லீட் பண்றாரு, அமிதாப் பச்சன் சார் நடிக்கிறாங்க, கமல்ஹாசன் சார் நடிக்கிறாங்க, துல்கர் சல்மான் நடிக்கிறாங்க, திசா பட்டானி நடிக்கிறாங்க, ராணா நடிக்கிறாங்க, நம்ம பசுபதி நடிக்கிறாருங்க.
அது மட்டும் இல்லாம நம்மளோட favourite music director Santhosh Narayanan music அமைக்கிறார். ஸோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான க்ரூ இருக்கு இந்த கல்கி டீம்ல. சயின்ஸ் ஃபிக்ஷன், டைம் டிராவல் இந்த மாதிரி நிறைய புதுவிதமான எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து படத்துக்குள்ள வச்சிருக்காங்க. கல்கி படத்தினுடைய டீசர், ட்ரெய்லர், போஸ்டர் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டு படமா இது, வேற லெவல்ல இருக்கும் போலியப்பா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வைக்கிறாங்க. ஓகே ஃபைன், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த புஜ்ஜி காரை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, கல்கி படத்தினுடைய உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கௌதம் என் கூடவும் Rednool கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க.
The car name is Bujji. The vehicle is made for the Kalki movie two eight nine eight A D, and the vehicle uh, width is around twelve feet and length is nineteen feet and total weight is six and a half ton. And uh, this vehicle made by uh, Mahindra Anand and uh, sorry Mahindra and Jayam Automobiles, Coimbatore. And this vehicle especially customized vehicle only. There is no engine, nothing, only electrical vehicle. Thank you.
This is battery operated vehicle.
It's uh, taken at least one and a half year. One and a half year. So functional, functional video. It's a functional vehicle. It takes one and a half year, and the ve- entire vehicle uh, uh, collaborated and made in, in uh, Coimbatore only. Speed is forty kilometers per hour max speed.
இந்த வெஹிக்கிளை பார்த்துட்டு பிரபாஸ் என்ன சொன்னாரு? வெஹிக்கிளை ரெடி பண்ணி பார்த்துட்டு பிரபாஸ் உட்காரும்போது என்ன சொன்னாங்க?
Prabhas, Prabhas also even uh, surprised about uh, moving vehicle, and he, he drive the vehicle in the last event which we had uh, in Hyderabad Ramoji Film City. Okay, thanks. Weight, rate, cost, confidential. It's approx uh, six year. Yes. Not for sale, only, only for the film. Thank you.
சந்தானத்தோட மேரேஜ் யார் சார்? லொள்ளு சபா. ஏய் நான் ஒரு ஃபேன்யா, தீவிரமான ஃபேன்யா, சத் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்ட்டு.
ஆ. Simbu.
இல்லை க ஒன்றா கட்டி பிடிச்சி சூப்பர், அது எங்கள் அப்பா மாதிரி பண்ணீங்களா, டிஆர் மாதிரி அதுக்கு முன்னால் ஒரு கலாச்சிருந்தாப்புல.
அந்த லொல்லு சபால ஒண்ணு பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கல்யாணத்துக்கு வர்றாங்க அப்படின்னா உனக்கு புரியப்படலை பெருமை.
ஆமா, ஆமா.
நீங்கள் சந்தான மேரேஜில் வர்றேன்னு சொல்லி பூரா பேர் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரசிகர் மன்றம்லாம் வந்திருக்காங்க. ஷூட்டிங் வந்துட்டேன், நான் மறந்துட்டேன், ப்ளீஸ் அப்படி இப்படின்னு சொன்னாப்புல. மச்சி ஃபாரினில் இருக்காப்புல, வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னா மாதிரி ஃபெட்டப் ஆகிட்டாப்புல.
கல்யாண மேடையிலேயே.
கல்யாணத்தில் மேடையிலேயே ரிசப்ஷனில் இவர் பெரிய அப்படியே நடிகர், அப்படியே எங்கள் சிம்பு வந்துடுவார் அப்புறம் கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிட்டு போகிறாங்க போயா அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயய்யோ! ஓகே, ஓகே.
மன்மதன் படம் செகண்ட்ஸ் ஹாஃப் ஷூட்டிங் போயிட்டு அதில் வந்து ஒரு கேரக்டரை எக்ஸ்ட்ரா க்ரியேட் பண்ணி அந்த என்டிஆர் மாதிரி நடிக்கிற மாதிரி சீனெல்லாம் பண்ணி அப்படி தான்
ஓ! அப்படித்தான் வந்துச்சா? ஓகே.
నేను ఎవరు తెలుసా? నేనే సాంబా. తీసుకోరా.
நாலாவது நாள் ஷூட்டிங் வச்சுட்டாப்புல அது போகுது, படம் ரிலீஸ் ஆகுது.
ஓ! ஓ! ஓ!
வேறு
ஓ! ஈஸியா வந்து சிம்பு சார்ட்டயும் வந்து சந்தானம் சார்ட்டயும் வந்து மச்சான் நானும் ஜாயின் பண்ணிக்கவான்னு ஏதோ ஒண்ணு ஈஸியா நீங்க உரிமையில கேட்கலாம்.
ஆமாம் இல்லைங்க அது போகல.
ஏன் கேட்கவே இல்ல நீங்க?
அது அவங்க எனக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா.
ஓகே.
ஆனால் அவன் சொல்கிறான், அவன் கேட்டிருந்தா நான் செஞ்சுருந்துப்பேன். அது தனுஷ் கூட செய்வாப்புல. ஏன்னா தனுஷ் கூட திருவிழாவில் ஆரம்பம் பண்ணும்போது நல்லா பாண்டிங். நான் தான் படங்கள்லாம் நிறைய பேர் கொடுப்பேன். நான் ஏதாவது படம்னா ஏதாவது சப்ஜெக்ட் சம்மந்தமான விஷயம்னா நம்மகிட்ட ரெஃபரன்ஸ் கேட்பாங்க.